வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம். உலகத்து மக்கள் அனைவரும் வாழ்வாங்கு வாழ வேண்டும், வளமாக வாழ வேண்டும், நலமாக வாழ வேண்டும்னு வாழ்த்துறோங்க. என்ன எழுதியிருக்கிறாரு? துபாஷ். சுபாஷ்னு பேரு கேள்விப்பட்டிருக்கோம். துபாஷ், த்விபாஷ். அது அந்த காலத்தில், வெள்ளைக்காரன் காலத்தில் அப்படின்னு ஒரு வேலை. த்விபாஷ் அப்படின்னாக்கா அவனுக்கு தமிழும் தெரியும் ஆங்கிலமும் தெரியும், ரெண்டு பாஷைகள் தெரிஞ்சவனுக்கு த்விபாஷ். உங்கள் வீட்டுக்காரர் என்னவா இருக்காருன்னா, எங்கள் வீட்டுக்காரு அந்த கும்பினிக்காரன் அரண்மனையில் துபாஷா இருக்கிறாரு அப்படிம்பாங்க. கும்பினிக்காரன்னா வெள்ளைக்காரன், கம்பெனிங்கிறத கும்பினிம்பாங்க. கும்பினிக்காரன்கிட்ட துபாஷா இருக்காருன்னாக்கா அவருக்கு இங்கிலீஷும் தெரியும் தமிழும் தெரியும். அங்கேருந்து இங்கே டிரான்ஸ்லேட் பண்ணுவார், இங்கேருந்து அங்கே டிரான்ஸ்லேட் பண்ணுவார். அவரை பற்றி பேச சொல்லியிருக்கிறாரு. ஒரு கிராமத்தில் நல்ல மனுஷன் இந்த துபாஷ். அவருக்கு பேரே துபாஷ்னு வச்சுட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அந்த ஏரியாவுக்கு கவர்னராக இருந்தவன் ஒரு வெள்ளைக்கார துரை. அவன் என்ன பண்ணுவானா, அப்பப்போ குதிரை மேலே ஏறிக்கிட்டு இந்த ஊர் மக்கள்லாம் என்ன பண்ணுறாங்க அப்படிங்கிறத குறிச்சுப்பானான். குறிச்சிட்டு அங்கே லண்டனில் இருக்கிற அவனுடைய மனைவிக்கு எழுதுவானான் தினமும், இதை பார்த்தேன் அதை பார்த்தேன், ஒன்னொன்னையா அவன் ஒரு ஒரு மாதிரி சொல்வானான். அவனுடைய கண்ணோட்டம் வேற. சில சமயம் அவன் பேசுறதுல இந்த துபாஷ் ரொம்ப நொந்து போய் வீட்டில் வந்து சொல்வாராம், நான் ஏன் தான் இவன்கிட்ட வேலை பார்க்குறேன்னு தெரியல, அடிமை வேலை ஒன்று தவிர அவன் நம்மளெல்லாம் திட்டுறான் அப்படின்னு. அவன் என்ன அப்படி திட்டினான் அப்படின்னாக்கா, அவன் குதிரையில போக இவர் கூடவே நடந்து வரணும். இவன் என்ன செய்யறான், ஹாஃப் நேக்கட் ஃபெலோ அப்படிம்பானான். வயக்காட்டில் உழறவன் ஃபுல்லாக பேண்ட் சூட்டாங்க போட்டுட்டு உழுவான். சொல்லுங்க, நம்ம ஊரில் அந்த வேட்டியை அப்படியே கச்சமாக கட்டிக்கிட்டு முண்டாசு கட்டிக்கிட்டு அவன் வயலில் முழங்கால் அளவு சேத்துல நடப்பான். ஹாஃப் நேக்கட் ஃபெலோ அப்படிம்பானான். இந்த துபாஷ் சொல்வாரான், இல்லைங்க அவன் உழறாங்க, அவன் அப்படி உழுதாதான் நெல் வரும், அப்போ தான் நாங்கள்லாம் சாப்பிட முடியும்னு. My God, what a country is this அப்படிம்பானான். அப்புறம் இன்னும் கொஞ்சம் தூரம் போனவுடனே இந்த பொம்பளைங்கெல்லாம் தலையில் தண்ணி எடுத்துக்கிட்டு, இடுப்பில் குழந்தைய எடுத்துக்கிட்டு, இந்த கையிலையும் ஒரு சொம்பை எடுத்துக்கிட்டு அப்படி நடப்பாங்களாம் தண்ணி. அதை பார்த்துட்டு சொன்னான், why are they juggling like this அப்படிம்பானான். இந்த குழந்தைய எதுக்கு அவ தூக்கிட்டு போறாங்கிறத ஜக்லிங் நான் சொல்லுவாங்க. அவன் அப்படி கேலி பண்ணுவானான். இன்னும் ஒரு நாளைக்கு அந்த ஊர் கோயிலுக்கு போகிறான் வழியில் ஆத்தங்கரை ஓரத்தில் ஒரு பிள்ளையார் இருக்கிறாரு. அந்த பிள்ளையாருக்கு ஒரு அம்மா தண்ணி கொண்டு கொடுத்துட்டு அதை கும்பிட்டுட்டு அந்த அரச மரத்தை சுற்றி வராங்க, சுற்றி வராங்க, சுற்றி வராங்க. என்ன அரச மரத்தை இத்தனை தூரம் சுற்றி வராங்கன்னு அவன் குதிரையில் உட்காந்துக்கிட்டு பார்த்துக்கிட்டே இருப்பான். What is this அப்படிமா. அது எலிஃபெண்ட் ஹெட்டட் god அப்படின்னு அவன்கிட்ட சொன்னான். சோ இல்லைங்க, அவருக்கு குளிச்சுட்டு முதல்ல அபிஷேகத்தை பண்ணிட்டு அவங்க சாமியை கும்பிடுறாங்க. சாமியை கும்பிடுறாங்கன்னா ஏன் மரத்தை சுற்றுறாங்கன்னா அவங்களுக்கு குழந்தை இல்லை, அதனால அந்த அரச மரத்தை சுற்றுவாங்க. வாட், இந்த மரத்தை சுற்றினா அவங்களுக்கு குழந்தை பிறக்குமா? நிஜமா உங்களை மாதிரி முட்டாள்களை நான் பார்த்ததே இல்லை. வெரி ஃபூலிஷ், முட்டாள்கள் முட்டாள்கள். இவருக்கு அப்படியே மனசு நொந்து போகுமா, இவனுக்கு எப்படியா நான் எடுத்து சொல்றது, சாமி பிள்ளையாரே, இவன் பாரு கண்ணா பின்னான்னு பேசுறான். அந்த நேரம் பார்த்து ஒரு அம்மா, பெரியம்மா வந்து அங்கே அந்த நாகர் கல் இருக்கும்ல, ரெண்டு பாம்பு பின்னி பிணைஞ்சு நாகர் கல் இருக்குமே, அதுக்கு பால் ஊத்துற. What a waste, இந்த கல்லில் கொண்டு போய் பாலை கொட்டுறாங்களே, இதை அவங்க சாப்பிடக்கூடாதா? இந்த நாட்டில் ஒரே பட்னியும் பஞ்சமுமா இருக்குது, பாம்பு இதுக்கு போய் அவங்க இதை ஊத்துறாங்க அப்படியெல்லாம் அவன் சொல்லுவானான். அவன் சொன்னதோட இல்லாமல் துபாஷ் நோட் it down அப்படிமானான். அவரும் பாவம் எல்லாத்தையும் எழுதி என்னென்ன பண்ணினதை பார்த்தான், அதை பார்த்தான், இதை பார்த்தான், இதை பார்த்தான், எல்லாத்தையும் கேட்டுக்கிட்டு அவன் ஒன்னொன்றுக்கும் முட்டாள்கள் முட்டாள்கள், ஹாஃப் நேக்கட் ஃபெலோ, அன்பட், அந்த மாதிரி என்னமோ திட்டிட்டு இருக்கிறானே, இடியட்ஸ் அப்படியெல்லாம் திட்டுற பொழுது ரொம்ப மனசு நொந்து போய் அந்த ஊரில் ஒரு சாமியார் எப்பொழுதும் ஒரு இந்த அரச மரத்துக்கிட்ட ஒரு மடம் இருக்கும். அந்த சாமியார்கிட்ட வந்து சாமின்னு அழுதான். ஏன்ப்பா அழறன? எனக்கு இந்த வேலையை விட்டால் கஷ்டங்க, ஆனால் அந்த துரை கண்ணா பின்னான்னு பேசுகிறாங்க நம்ம நாட்டில், இந்த கோவில்லாம் எவ்வளவு அழகாக கட்டியிருக்கிறாங்கங்கிறதெல்லாம் நான் சொன்னாக்க அந்த இடம்லாம் வேஸ்ட், அந்த இடம் நல்ல ஒரு ஒரு பெரிய விளையாட்டு மைதானமாக இருக்கலாம், அப்படியெல்லாம் பேசுகிறான், அதெல்லாம் கூட பொறுத்துக்கலாங்க. நம்ம அரச மரத்தை சுற்றிட்டு இருந்தாங்க அந்த ஐயர் வீட்டு அம்மா, பாவம் அவங்க அரச மரத்தை சுற்றுறாங்கன்னா அதை கேலி பண்ணுறான், என்னங்க செய்யறதுன்னு. ஒரு நாளைக்கு உன் துரையை என்கிட்ட அழைச்சிட்டு வரியா அப்படின்னார். ஐயோ வேண்டாங்க, அவன் உங்களை சொல்லுவான், நீங்கள் காவியை கட்டிக்கிட்டு தாடியை வளர்த்துக்கிட்டு என்ன ஊரை ஏமாத்திட்டு இருக்கீங்க, நீ ஒரு முட்டாள்பான். அவன் என்ன சொன்னா பரவாயில்லப்பா, நம்மளுடைய நாட்டு பண்பாடையும் நம்மளுடைய நாகரிகத்தையும் நம்மளுடைய பாரம்பரியமான விஷயங்களையும் இவன் யாரு சொல்றதுக்கு, அவனை அழைச்சிட்டு வா. எல்லாருக்கும் தெரியும் அந்த சாமியார் வந்து யார் யார் வந்தாலும் அவங்களுக்கு தகுந்தாப்புல அவங்கவங்க பாஷையில பேசுவாங்கன்னு தெரியும். இவராவது த்விபாஷ், அவர் பல பாஷை தெரிஞ்சவர் அப்படின்னு இவனுக்கு தெரியும். பாலிக்ளாட் அப்படிம்பாங்க, பல லாங்குவேஜ் தெரிஞ்சால் பாலிக்ளாட் அப்படிம்பாங்க. மல்டிலிங்குவல்னு சொல்வீங்களா, அதுதான். அப்போது ஒரு நாளைக்கு அந்த துரையை அழைச்சின்னு வந்த உடனே, oh this is the old man you are talking about அப்படின்னு அந்த குதிரை மேலே இருந்துட்டு ரொம்ப அலட்சியமாக இவரை பார்த்து பேசின போது, You are welcome sir அப்படின்ன உடனே அவன் பார்த்தான், என்னது இந்த ஊர் சாமியார் என்ன இங்கிலீஷ் பேசுகிறாருன்னுட்டு குதிரையை விட்டு இறங்கி வந்தான். வந்து எஸ் அப்படின்னா அங்கே அவனுக்கு ஒரு சேர் போடப்பட்டது, உக்காந்தான். What are the things you don't like here அப்படின்னு இவர் கேட்டார். எனக்கு பிடிக்கலன்னு நான் ஒன்றும் சொல்லலை, பட் இதெல்லாம் பார்க்குற போது ரொம்ப முட்டாள்தனமாக இருந்தது. எனக்கு அது சிரிப்பு வந்தது. யாரான்னு இப்படியெல்லாம் செய்வாங்களான்னு எனக்கு தோணுச்சு. எங்கள் வயக்காட்டில் அவங்க அந்த ட்ரெஸ்ஸு போட்டு சில சமயம் வெறும் கௌபீனா மட்டும் உள்ளாடை மட்டும் கட்டிக்கிட்டு அவங்க உழுவாங்க. ஏன்னா அவங்க வேலை செய்யறது சேத்துல, அவங்களுக்கு அதை பற்றி கவலை கிடையாது. அது வானம் பார்த்த பூமியாக இருந்தால் இவன் ரொம்ப உழைக்கணுங்க. அதுக்காக அவன் வெயிலில் உடம்பு பூரா கனங்கரேல்னு கருத்து போனால் கூட அந்த வயக்காட்டில் இருப்பான். உங்கள் நாட்டில் என்ன பண்ணுறீங்க? நல்லா இருக்கிற வெள்ளை உடம்புல எண்ணெயை தடவிக்கிட்டு வெயிலில் போய் படுத்துக்கிறீங்க. எதுக்கு? கருப்பாகணும்னு. To make your skin look tanned. இல்லை, உங்களுக்கு அந்த டேன் கலர் பிடிக்குது, எங்களுக்கு இயற்கையாகவே டேன் கலர் இருக்குது. அவன் அதெல்லாம் கவலைப்படாமல் அந்த வயக்காட்டில் உழைக்கிறான் மக்களுக்காக, மக்கள் சாப்பிடணுங்கிறதுக்காக. அதனால இன்னொரு தடவை அவனை ஹாஃப் நேக்கட் ஃபெலோன்னு சொல்லாதீங்க அப்படின்ன போது okay okay cool cool old man cool அப்படிங்கிறான். அப்புறம் என்ன பார்த்தீங்க? They were just washing a stone god. Stone god இல்லை, அவர் தான் இந்த கிராமத்தை காக்கிறவர். எங்களுக்கு அரச மரத்தடி பிள்ளையார் அப்படின்னா அவர் தான் தெய்வம், எலிஃபென்ட் ஹெட்டட் god. அவன் he is the one, he is guarding it அப்படின்ன உடனே okay, then why was that lady going round the tree அப்படின்னா. உங்கள் நாட்டிலெல்லாம் எப்படி குழந்தை பிறக்குதுன்னு எங்களுக்கு தெரியாது. எங்கள் நாட்டில் நம்பிக்கையில் குழந்தை பிறக்குது. கல்யாணம் பண்ணின உடனேவே நிறைய குழந்தைகளை பெற்றுக்கிட்டு நல்லா இருன்னு ஆசீர்வாதம் பண்ணுவாங்க. அந்த ஆசீர்வாதத்தினால குழந்தை பிறக்குது. அக்னிக்கு முன்னால் அவளுடைய கையை பிடிச்சு இத்தனை தேவதைகளுக்கு முன்னால் இவங்க திருமணம் நடக்கின்றது, அவங்களுக்கு ஆணும் பெண்ணுமாக நிறைய குழந்தைகள் இருக்கணும்னு சொல்லி நாங்கள் வாழ்த்தி கல்யாணம் பண்ணுறோம், அதனால குழந்தை பிறக்குது. அப்படியே குழந்தை பிறக்காதவங்க அரச மரத்தை சுத்தினால் குழந்தை பிறக்குங்கிற நம்பிக்கை. ஏன்னு கேட்டால் அந்த அரச மரம் வெளிவிடுகின்ற அந்த காற்று, அது தெரியும்ல, இந்த மரங்கள் காற்றை பகல்லெல்லாம் இந்த ஆக்சிஜன் எல்லாம் வாங்கிக்கிட்டு ராத்திரியில் கார்பன் டை ஆக்சைடு கரியமில வாயுவை வெளியில் விடும். அதனால தான் மரத்தடியில் ராத்திரியில் படுக்காதேம்பாங்க. ஏன்னா மரம் வெளிவிடுவது கார்பன் டை ஆக்சைடு, அது பகலில் ஆக்சிஜனை வாங்கி விடுகிறது.
அதனால தான் அவங்க அந்த அரச மரத்து காத்து இருக்கே கர்ப்பாசய நோய்களை தீர்க்கக்கூடியதுன்னு சொல்லி எங்களுடைய முன்னோர்கள் சொல்லியிருக்கிறாங்க. அதனால தான் அஸ்வத்த பிரதட்சணம் அப்படின்னுட்டு அந்த 108 தடவை சுற்றி வருவாங்க. அவங்கவுங்களுக்கு எது முடியுதோ அந்த மாதிரி அரச மர பிரதட்சணம்ங்கிறது குழந்தை பிறப்பதற்காக எங்கள் நாட்டில் அதை கையாண்டதோடு இல்லாமல் குழந்தை பிறந்து அந்த குழந்தைக்கு நல்ல ஆரோக்கியமாக ஆண் பிள்ளை பிறந்து குடும்பமே தழைச்சிருக்குங்கிறத நாங்கள் நம்புகிறோம், எங்களுக்கு நடக்குது. அதனால உங்களுக்கு தெரியாத விஷயத்தை இதை நீங்கள் தயவுசெய்து கீழ்த்தரமாக பேசாதீங்க. எங்களுக்கெல்லாம் வந்து கோபம் வரலீங்க, அனுதாபமாக இருக்குது. ஏன் தெரியுமா? இவ்வளவு அறிவிலிகளா நீங்கள்? இப்போ நாங்கள் திருப்பி we can say you're all fools, you don't even know anything. நாங்கள் அப்படி சொல்ல மாட்டோம், எங்களுடைய பண்பாடு அப்படி இடம் கொடுக்காது. அதனால துரை அவர்களே, இன்னும் என்ன உங்களுக்கு சந்தேகம் அப்படின்னு கேட்ட உடனே, எஸ், ஒரு அம்மா வந்து நல்ல பாலெல்லாம் கொண்டு வந்து அந்த 2 ஸ்னேக் இருந்தது அதுக்கு போய் ஊத்துறாங்க. அது it's made of stone, அதுக்கு போய் விடுறாங்க. ஐயா அது பாம்பு இல்லைங்க, இந்த 2 ஸ்னேக்கு இப்படி இருக்கே, அதுவும் அங்கே நிற்பதனால் அது வெளிவிடுகின்ற அந்த கதிரினால் டிஎன்ஏவில் மாற்றம் ஏற்படும். டிஎன்ஏ ஸ்ட்ரக்சர் என்ன? Double helix. S, இந்த 2 பாம்பும் இப்படி பின்னி பிணைஞ்சு இருக்கிறது என்னது? அது டபுள் ஹீலிக்ஸ். டிஎன்ஏவோட ஸ்ட்ரக்சர் அதுதானே, அதைத்தானே நாங்கள் செய்கிறோம். நீங்கள்லாம் படிச்சுட்டு நடத்துறீங்க, நாங்கள் படிக்காமல் எங்களுக்கு தெரியும். அந்த பாம்பு அதுதான் டிஎன்ஏ ஸ்ட்ரக்சர். அது சரியாச்சுன்னாக்க அந்த அம்மாவுக்கு குழந்தை பிறக்கும் அப்படிங்கிற நம்பிக்கை இப்போ புரியுதா அப்படின்னு சொன்னபோது ஓகே, இது வரைக்கும் ஒரு மாதிரி கன்வின்சிங். பட் எல்லாரும் கோயிலுக்கு போகிறாங்களே, சுற்றி சுற்றி வராங்களே, அந்த தோளில் வச்சுக்கிட்டு அப்படியெல்லாம் வராங்களே, நாதஸ்வரம் வாசிக்கிறாங்களே, இது என்ன ஒரு எப்பப்பாரு இதுதான் உங்களுக்கு வழக்கமா? உள்ள என்ன இருக்கு, உருவமே இல்லையாமேன்னு நீங்கள் துபாஷ் கிட்ட கேட்டீங்களாமே? ஆமாம், கேட்டேன். அங்கே உள்ள என்னதான் இருக்கு நான் பார்க்க முடியாது, என்னை உள்ளே விட மாட்டீங்க, அதனால இல்லை நீங்கள் செருப்பெல்லாம் போட்டுட்ருப்பீங்க, அதனால உங்களை உள்ளே விடுறது இல்லை. ஏன்னா நம்பிக்கை இல்லாதவங்களை அங்கே உள்ளே விட்டு பிரயோஜனம் இல்லை. ஒன்று சொல்கிறேன் துரை, உள்ளே என்ன தெரியுமா இருக்குது? நாகப்படம் பின்னால் இருக்க அற்புதமான லிங்க வடிவு. அது ஃபார்மும் இருக்குது, ஃபார்மும் இல்லை. அதாவது தமிழில் சொல்லணும்னா துரையே, அது உருவம் அருவம் இரண்டும் கலந்த உருவருவம். உருவமே இல்லைன்னா அங்கே ஒன்றுமே இருக்கக்கூடாது. உருவம் இருக்கணும்னாக்கா ஒரு ஆணோ பெண்ணோ உருவம் இருக்கணும். இப்போ அதுவும் இல்லை இதுவும் இல்லை, ஆனால் உருவருவான இந்த லிங்கம், ஆணும் பெண்ணுமான ஒரு அமைப்பு. ஓ, How could I see that அப்படின்னா, எனக்கு தெரியும் நீ இந்த மாதிரி ஒரு கேள்வி கேட்பேன்னுட்டு. ஏன்னா அப்போல்லாம் புகைப்படம் எடுக்கக்கூடாது, புகைப்படம் எடுத்து இப்போல்லாம் நீங்கள் உடனே உடனே காட்டுறீங்களே, அந்த மாதிரி இல்லையா? அன்னைக்கு அந்த முனிவருக்கு, அந்த சாமியாருக்கு வந்த கோவத்தில், நீ இந்த மாதிரி மடத்தனமாக கேள்வி கேட்ப பாருங்க, யானைக்கு ஒரு காலம் வந்தார் பூனைக்கும் ஒரு காலம் வரும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் அது வேற, ஆனை பூனைங்கிறது வேற. ஆனைனாக்கா பசுவோடைய நெய், பூனைனாக்கா மது தேன், அதை வச்சு தான் அந்த பழமொழி சொன்னாங்க. ஆனால் நான் இப்போ சொல்கிறது யானைக்கு ஒரு காலம் வந்தால் பூனைக்கும் ஒரு காலம் வரும்னுட்டு. அவனுக்கு இது வரைக்கும் யாருமே அவனை துரையை எதிர்த்து பேசினது இல்லையா. அவனுக்கு உள்ளூர கோபம் வந்தாலும் ஒரு ஒரு கேள்விக்கும் பலார் பலார்னு அவர் பதில் கொடுக்குறாரேன்னுட்டு கோஹெட் அப்படிங்கிறான். நான் இறைவன்கிட்ட கேட்டேன், இந்த இவன் எப்பப்பாரு உங்களை ரொம்ப இழிவாக சொல்கிறானே கோவிலை பற்றி, அவனுக்கு எப்படி உங்களை காட்டுறதுன்ன பொழுது என்னை சுற்றி மலர்கள் அப்படியே விழுந்தது, எடுத்து பார்த்தேன், வா துரை உனக்கு காட்டுறேன் பாரு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நாகலிங்க பூவை எடுத்து இப்படி கையில் வச்சுக்கிட்டார். இதுதான் அங்கே உள்ள இருக்கு. அங்கே என்ன இருக்கு தெரியுமா? 6 இதழ்கள் கொண்ட நாகலிங்க பூ. இறைவன் உள்ள எப்படி இருக்காங்கன்னு கேட்ட இல்ல, இப்படித்தான் இருக்கிறான். அவங்க என்னத்தை பாடிக்கிட்டே போறாங்க அப்படின்னு கேட்ட இல்ல, ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாயங்கிறது எங்களுடைய பஞ்சாட்சரம். இந்த ஐந்தெழுத்தின் மேன்மையை சொல்வதற்காக இந்த பூ பிரணவத்தோட சேர்ந்து இருக்கு. சரியா? இங்க பாத்தீங்களா, இவ்வளவும் நாகத்தின் தலை, 1000 தலை கொண்ட நாகங்கள். அந்த நாகத்தின் நடுவே ஒரு அழகான லிங்கம். இதுதான் உள்ள இருக்கு. உனக்கு காட்டுவதற்காகவே எனக்கு மரத்திலேருந்து உதித்தான் இறைவன். இப்பவான்னு புரிஞ்சுக்கிட்டியான்ன பொழுது அந்த பூவோட வாசனையும் அவன் எதிர்பார்க்கல. உள்ள என்ன இருக்குன்னு கேவலமா சொன்னவனுக்கு ஒரு பூவையும் காட்டி இந்த இதழ்களையும் வச்சு அவர் ஓம் நம சிவாயன்னு சொல்லி இந்த 1000 தலை கொண்ட நாகத்தின் நடுவே லிங்க வடிவில் இருக்கிறான் என்னுடைய இறைவன், எங்களுடைய இறைவன், எங்களை காக்கின்ற இறைவன். இனிமேலாவது எந்த தெய்வத்தையும் பழித்து பேசாதே, கோ லேர்ன் அ லெசன் அப்படின்னு பாருங்க. அப்பதான் அந்த துரைக்கு புரிஞ்சுது, ஓஹோ இவங்களுக்கு நம்மளெல்லாம் விட நிறைய விஷயம் தெரியும், நாம இங்க சம்பாதிக்கிறதுக்காக வந்திருக்கோம். வெள்ளைக்காரன் ஆட்சி பண்றது எதுக்கு? சம்பாதிப்பதற்காக வந்திருக்கிறோம். இவங்க எப்பேற்பட்ட சொத்தை சம்பாதிச்சு வச்சிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அன்று இரவு வீட்டுக்கு போனவன் மனைவிக்கு ஒரு கடிதம் எழுதுறான். Rebecca, I am very very sorry to have sent earlier letters. என்ன சொல்கிறான்னா, ரெபேக்கா, அன்புள்ள மனைவியே ரெபேக்கா, நான் இதுவரைக்கும் இந்தியாவை பற்றி தப்பான வகையில் நான் உனக்கு கடிதங்கள் எழுதி வந்தேன், அவற்றையெல்லாம் மறந்துவிடு. மிகவும் உன்னதமான நிலையில் அவர்கள் இருக்கிறார்கள். இந்த மாதிரி சேத்துல வேலை பார்க்குறவன் தன்னை பற்றி கவலைப்படாமல், தன்னுடைய உடம்பை பற்றி கவலைப்படாமல் மற்றவங்களுக்காக உழைக்கிறான். கோவிலுக்குள்ள இறைவன் ஒரு பூ வடிவில் வந்து எனக்கே காட்டிட்டான். எனக்கு நான் பயந்தே போயிட்டேன். உண்மையிலேயே அவங்க செய்யறது எல்லாம் கரெக்ட், அவங்க செய்யறது எல்லாமே முறையோடு செய்கிறாங்க. பாரம்பரியமாக இந்த பண்பாடும் இந்த அறிவும் தலைமுறை தலைமுறையாக வந்திருக்கும் பொழுது நாம் எங்கிருந்தோ வந்து ஆள்வதற்காக வந்தவர்கள், நாம் அதை பற்றி எந்த விதத்திலும் குறை சொல்வது சரியல்ல. I am very sorry to have said that அப்படின்னு ஒய்ஃபுக்குள்ள கடிதம் எழுதிட்டு அடுத்த நாளைக்கு துபாஷை கூப்பிட்டான். I am sorry, I shouldn't have said all these things. அவர் என்ன சொல்வார், பொழைக்கணும் இல்லை, இல்லை துரையே, உங்கள் மனசில் பட்டதை நீங்கள் சொன்னீங்க, ஆனால் எங்களுக்கு இந்த சாமியார் இவ்வளவு அழகாக விளக்குவாருங்கிறது எங்களுக்கு தெரியலிங்க. அவர் சொன்ன போது எங்களுக்கே பல விஷயம் புலப்பட்டது. இருந்தாலும் உங்களுக்கு இறைவனே எப்படி காட்சி தந்தார் பார்த்தீங்களா பூ வடிவில் அப்படின்னு சொன்ன உடனே, yes yes, I will never forget this experience in India அப்படின்னு சொல்லிட்டு போனானா. நான் இந்த கதையை ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, ரொம்ப பேருக்கு நாம் என்ன பண்ணாலும் முட்டாள்தனம், இடியாட்டிக், இது என்ன முட்டாள்தனமான நம்பிக்கை, மூட நம்பிக்கை அப்படின்னு சொல்கிறாங்களே. இல்லை, அவங்க என்னெல்லாம் செஞ்சாங்களோ அத்தனையும் நல்லது, அத்தனையும் இயற்கையோடு இணைந்தது, எல்லாமே மனித வர்க்கத்தின் மேம்பாட்டுக்காகத்தான் செய்தார்களே தவிர வேறு எதற்காகவும் இல்லை. இதை நான் இந்த கதையை சொன்னதோட காரணம் என்ன தெரியுமா? இதை நீங்கள் மற்றவங்களோட பகிர்ந்துக்கணும். இந்தியாவில் நடக்கிற எல்லா கஸ்டம்ஸ், அவங்களுடைய பழக்க வழக்கங்கள், நாகரீகம், பண்பாடு எல்லாமே மிகவும் உயர்ந்ததுங்கிறத தலை நிமிர்ந்து மற்றவர்களுக்கு சொல்லுங்கள். என்ன சுவாமி என்னமோ சொல்றீங்க? நானும் ஹோதனே ಹೋದನು. ನೀವು ಕನ್ನಡವನ್ನು ಮಾತನಾಡಬಲ್ಲಿರಾ? ஓ சரி சரி, ஏதோ கன்னடத்தில் சொல்லி என்ன சொல்லுங்கிறாரு, சொல்லிடுவோம். அவர் சொல்கிறது என்ன தெரியுமா? கனகதாசரை பற்றி. கனகதாசர் கிருஷ்ணன் மேலே வச்ச பக்தி போல உலகத்தில் யாருமே வைக்கல. ஒரு சமயம் கனகதாசருடைய குரு என்ன பண்ணாராம், தன்னுடைய மாணவர்கள் எல்லாரையும் கூப்பிட்டு ஆளாளுக்கு ஒரு வாழைப்பழத்தை கொடுத்து, இந்த பாரு, இந்த வாழைப்பழத்தை யாருக்கும் தெரியாத இடத்துல போய் ஒசப்படாமல் சாப்பிடணும், யாரும் பார்க்கக்கூடாது, சரியா அப்படின்ன பொழுது ஒரு பையன் ஓடி போய் கட்டில் கடியில் உட்காந்து துணியெல்லாம் போட்டு மூடிக்கிட்டு அந்த வாழைப்பழத்தை சாப்பிட்டானாம். இன்னொருத்தான் கதவுக்கு பின்னால்.
இன்னொருத்தன் கிணத்தங்கரையில் போய் அந்த கிணத்துக்கு பின்னால் ஒளிஞ்சுட்டு சாப்பிட்டானா. எல்லாரும் சாப்பிட்டாங்களாம். ஒரு 30-35 பசங்க போய் அவங்கவுங்க எங்கே ஒளிஞ்சுக்கிட்டு சாப்பிட்லாமோ ஒளிஞ்சுக்கிட்டு சாப்பிட்டுட்டாங்க. கனகதாசர் அங்கேருந்து அந்த வாழைப்பழத்தை கொண்டு கொடுத்தாராம் குரு கிட்ட. ஏன் கனகா நீ சாப்பிடலையா, ஏம்மா அப்படின்னு கேட்டபோது, சுவாமி எல்லா இடத்துலையும் கிருஷ்ணர் பார்த்துன்னு இருக்கானே, அவன் பார்க்காத போது நான் எப்படி சாப்பிட முடியும் சுவாமி? நான் மற்றவங்க கண்ணுனாக்கா எனக்கு அதை பற்றி கவலை இல்லை, ஆனால் கிருஷ்ணன் எல்லா இடத்துலையும் நிரம்பி நான் செய்யறது எல்லாத்தையும் பார்த்துன்னு இருக்கானே, அவன் பார்க்காம நான் இந்த வாழைப்பழத்தை சாப்பிட முடியுமான்னு பொழுதுதான் அவருக்கு புரிஞ்சுதான். அதாவது எல்லா மாணவர்களும் ஒன்றல்ல, அதில் ஒரு முத்து கிடைக்கும், அதில் ஒரு மாணிக்கம் கிடைக்கும், அப்பேற்பட்ட மாணிக்கம் அப்பா நீ அப்படின்னு அந்த குரு அவன் அப்படியே கட்டி தழுவிக்கிட்டாராம். இவர் பெரியவரான பிறகு ஒரு பெரிய சபையில அப்படி எல்லாரும் பேசிட்டு இருந்தாங்களாம். பண்டிதர்கள்லாம் கூட சேர்ந்து அவங்க எதை பற்றி பேசுவாங்க, மோட்சத்தை பற்றி பேசுவாங்க, ஒரு முக்தி அடையிறத பற்றி பேசுவாங்க. அப்போது அவர்கிட்ட அங்கே எல்லாரும் பேசும்போது நம்மள எத்தனை பேர் மோட்சத்துக்கு போவோம் அப்படின்னு ஏதோ ஒரு கேள்வி வந்துதான். அப்போது எல்லாரும் சொன்னாராம், அது தெரியாது, நான் போவேனான்னு தெரியாது, நான் நல்ல காரியம்தான் பண்ணிட்டு இருக்கேன்னு ஒத்தொத்தர் ஒன்று சொன்ன போது கனகதாசர் சொன்னாராம், நான் ஹோதனே ஹோதனு. எல்லாருக்கும் ஷாக். நான் போனா போவேன் அப்படின்னு அவர் சொன்ன உடனே எல்லாருக்கும் ஒரே ஆச்சரியமா போச்சான். என்ன தைரியம், இவன் என்ன பெரிய ஆளா, நான் ஹோதனே ஹோதனுங்கிறானே, அப்படின்னாக்கா இவனுக்கு மட்டும் அங்கே ஸ்வர்க்கவாசல் திறந்து வச்சிருக்குமா அப்படின்னு குச்சு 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 குச்சுன்னு பேசினாராம். அப்ப அவரே விளக்கம் சொல்றார், அல்லா நானும் ஹோதனே ஹோதனு அப்படின்னாக்க நான் என்கிற அகங்காரம் என்னைக்கு ஒரு மனுஷனை விட்டு விலகிடுதோ அவனுக்கு முக்தி நிச்சயம். நானும் ஹோதனேன்னு சொன்னேனே அப்படின்னா இந்த நான்கிற அகம்பாவம் போச்சுன்னா எல்லாருக்கும் நான் யார் தெரியுமில்லைன்னு மாறு தட்டுவோம் இல்லை, அந்த நான் இல்லை, நீ இறைவனுக்கு முன்னால நீ தூசி அப்படிங்கிற பணிவு வந்தால் நிச்சயமாக நான் போவேன். எப்போ இந்த நான் போனால் மோட்சத்துக்கு போகலாம் அப்படின்னு சொன்ன பிறகு அத்தனை பேரும் காலில் விழுந்து வணங்கினாங்களாம். காரணம் என்னன்னு கேட்டா, எது உண்மை அதை எவ்வளவு எளிதா சொல்றார். அவர் சொல்றார், இனிப்பு சர்க்கரையினுள்ளா அல்லது சர்க்கரையினுள் இனிப்பா, இல்லை இனிப்பும் சர்க்கரையும் நாவிலா, நாவு மனதிலா, இல்லை மனது நாவிலா?
என்னங்க இப்படி ஒருத்தரால நினைச்சு பார்க்க முடியுமா? இப்ப பூவுல மணம் இருக்கா? மணத்துல பூவு இருக்கா? இல்ல பூவும் மணமும் ரெண்டுமே மூக்குல இருக்கா? மூக்கு மனசுல இருக்கா? மனசு மூக்குல இருக்கா? இப்ப நீங்க யோசனை பண்ணி பார்த்தீங்கன்னாக்கா உண்மையில சொல்லுங்க, இப்போ ஒரு பூவை எடுக்கிறோம், அது மோசம் அப்படியே முகர்ந்து பார்க்குறோம்ல, அந்த பூவை முகர்ந்து பார்க்குற பொழுது வாசனை பூவில் இருக்கா இல்லை ஓ மூக்கில் இருக்கா? யோசனை பண்ணி பார்த்தீங்கன்னாக்கா எது உண்மை? அது எல்லாமே இறைவனுடைய செயல். எவ்வளோ பேருக்கு இந்த வாசனை கூட தெரியாமல் இருக்கிறாங்க, வாயில ருச்சி தெரியாமல்லாம் இருப்பாங்க. ஸோ இப்படியெல்லாம் இருக்கும்பொழுது எதற்குள் எது இருக்கிறது? சர்க்கரைக்குள் இனிப்பா, இனிப்புக்குள் சர்க்கரையா? இல்லை இது ரெண்டும் சேர்ந்தது நாவுக்கு மட்டும்தான் இனிப்பா? இந்த நாவுங்கிறது எது, மனசா இல்லை மனசுங்கிறது நாவா? சொல்லுப்பா ஆதிகேசவா அப்படிங்கிற அவருடைய பாட்டு. இந்த காலத்தில் நாம் என்ன செய்கிறோம்னாக்க, இப்போ புதுசாக வர பாட்டெல்லாம் கேட்குறோம். ஆனால் நம்முடைய முன்னோர்கள் மகான்பாவர்கள் பாடி வைத்திருக்கிற பாடல்களை எல்லாம் குழந்தைகளுக்கு போய் சேர வேண்டும்ங்கிறதுக்காக தான் இந்த கனகதாசர் கதை சொன்னேன். இந்த பாட்டெல்லாம் சின்ன சின்ன பாட்டு நீங்கள் சொல்லி தரலாம். இன்னொரு பாட்டு கூட எனக்கு பிடிக்கும், அது கனகதாசருடையது இல்லை. தல்லனிசதிரு கந்த தாழு மனவே ಎಲ್ಲರನ್ನೂ ಸಲಗುವನು ಇದಗೇ ಸಂಶಯವಿಲ್ಲ. எல்லாரையும் அவன் காப்பாற்றுவான், நீ ஏண்டா கவலைப்படுற மனசே அப்படின்னுட்டு மலையில வளர்ற மரத்துக்கு யாரு கட்டையனு கட்டி நீர் எறதவர் யாரு, யார் அதுக்கு தண்ணியெல்லாம் விடுறாங்கப்பா, அவன் பார்த்துப்பான். அந்த மாதிரி நம்மளுடைய வாழ்க்கையை நம்மளுடைய கடமையை செஞ்சுட்டு போகணும். ஆனால் நம்மளை உயர்த்துவதோ நம்மளுக்கு வாழ்க்கையில் நல்லது செய்வதோ அங்கே இருக்கிறவன் அந்த ஒரு நம்பிக்கை இருந்தால் போகிறோம். அந்த வெள்ளைக்கார துரைக்கும் நம்பிக்கையை ஊட்டினோம். இன்னைக்கு உங்களுக்கும் சிறிதளவு சந்தேகம் இருந்தால் கூட அவன்தான் எல்லா இடத்துலையும் இருக்கான், எல்லாத்தையும் பார்த்துட்டு இருக்காங்கிறத புரிய வைக்கிறதுக்காக தான் இந்த கதை. வணக்கம்.